புதிய புதிய வார்த்தைகளை வார்த்தைகளை தேடும் கவிஞர்களுக்கு மத்தியில் புதிய புதிய மொழிகளையும் அத்தியாயங்களையும் தேடி பயணப்படும் மொழிகளின் காதலன் madhan karki அவர்களை Cauvery Anthem பாடல் உருவான விதம் பற்றி விளக்குவதற்காக அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆம், Cauvery ஆம், செய்தி செய்திகள் ஆரம்பிக்க போது எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்கள். அதில் முதல்ல வந்து இங்கே பாடல் எழுதுறதுக்காகன்னு சொல்லி ஆம், கூப்பிட்டப்போ எனக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் ரொம்ப சந்தோஷ சந்தோஷமாக இருந்துச்சு இந்த சேனல் பற்றி. முதல்ல வந்து யாருனாலும் அவங்க கேட்டிருக்கலாம், ஏன்னா அவங்க வந்து ரஹ்மான் அவர்களை கேட்டிருக்கலாம், யாருனாலும் கேட்டிருக்கலாம். ஆனால் வந்து ஒரு இந்த மண்ணோட இசை அப்படியே மாறாமல் வேணுன்றதுக்காக raghunandan அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ அதுக்காகவே வந்து நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவரோட தென்மேற்கு பருவ காற்று படத்துலையும் நீர்ப்பறவை படத்துலையும் அவரோட அந்த இசை, அந்த இசையில் வந்து ரொம்ப அழகாக வந்து அந்த டியூனில் வந்து நம்மளோட மண் இருக்கும். ஸோ அவர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி பண்ணாலும் அந்த டியூனில் அந்த கோரில் வந்து நம்மளோட மண்ணோட வாசம் இருக்கும். அது மாறாமல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்தாங்க. ரெண்டாவது வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி அப்படின்ற அந்த ஒரு தலைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அந்த ஒரு யங்ஸ்டர்ஸை வச்சுட்டு நம்ம எடுத்துகிட்டு போனோம். எனக்கு என்னென்னா செய்திகள் செய்தி சேனல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலே எனக்கு வந்து நான் பார்க்குறதே இல்லை, நான் விட்டுட்டேன் ரொம்ப நாளாக. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போதும் பிளட் ப்ரெஷர் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகுது. எனக்கு மட்டும் இல்லை, ஓவராலாகவே ஹாஸ்பிட்டல் பிஸ்னஸ்லாம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கிறது முக்கியமான காரணம் News சேனல்ஸ் தான். பிரேக்கிங் News போட்டு போட்டு நான் ஸ்டாப்பாக பிரேக்கிங் News இல்லைன்னா ஒரு சிண்ட்ரோம், புது புது சிண்ட்ரோம்னா வந்துட்டு இருக்கு. பிரேக்கிங் News இல்லாத சிண்ட்ரோம்னா வந்து இப்போ கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரியான சமயத்தில் வந்து நான் என்னோட ரெக்வஸ்ட் வந்து News வந்து தயவு செஞ்சு அமைதியாக சொல்லுங்கள். அமைதியாக சொன்னீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, எல்லாம் டென்ஷன் ஆகாமல் வந்து News பார்ப்பாங்க. அண்டு இன்னும் அது உங்களோட தைரியத்தையும் பாராட்டுறேன். ஏன்னா இது மாதிரியான ஒரு லான்ச் ஈவெண்ட்டுக்கு வந்து சமீபத்தில் செய்தி சேனல்கள் எல்லாத்தையும் கிழிக்கிற மாதிரியான ஒரு படம் ஒன்று எடுத்து கவனில் அதில் லீட் ரோல் பண்ண விஜய் சேதுபதி அவர்களை வந்து இந்த இந்த ஈவெண்ட்டுக்கு கூப்பிட்டு நீங்கள் பண்ணதுக்கு. ஆனா அந்த படத்துல நீங்க பார்க்கும்போது எவ்வளவு எவ்வளோ ஒரு பெரிய ஜெயன்ஸ் இருப்பாங்க. அந்த ஜெயண்ட் சேனல்ஸ்க்கு நடுவுல ஒரு சின்ன சேனலுக்குள்ள விஜய் சேதுபதி உள்ள போன உடனே அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அது மாதிரி இங்கே அவர் வந்தது ஒரு ரொம்ப பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்ன்ற ஒரு நம்பிக்கையோட இந்த ரொம்ப அழகான ஒரு பாடல்ல வந்து எழுதுறதுக்கு வாய்ப்பு தந்ததுக்காக இளங்கோ அவர்களுக்கு, நம்மளோட நிர்வாகிகள் எல்லாருக்கும், உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.